Loving, caring, supportive, cute, romantic.
Okay. Okay தான். ஆ.
என்ன இம்ப்ரெஸ் பண்ற ஈஸி இல்லப்பா.
அப்படியா? ஓகே. உங்க சார்பா நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏதாச்சும் டிப்ஸ் குடுத்தீங்கன்னா, பார்க்குற பசங்களுக்கா இருக்கட்டும், இல்ல பொண்ணுங்களுக்கா இருக்கட்டும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. தெரியும். இந்த மாரி இருக்க பொண்ணுங்கலாம் எடுத்த உடனே நோன்னு சொல்லிருவீங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லையா? காட் கிஃப்ட்ன்றாங்க. ஸோ நமக்கெல்லாம் அந்த காட் கொஞ்சம் பார்த்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அவர் பார்க்காதனால, எனக்கு தமிழே தெரியாதா? ஏன்டா இப்படி பண்ற அப்படின்றீங்களா?
பியூர் தமிழ் தெரியாது.
அதான் தெரியுது எனக்கு.
வேற எதுவும்?
ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
சிம்மு.
சிம்ரன்.
சிம்ரன்.
சிம்ரன்?
சிம்மு.
ஆக்சுவலா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோயின் ஆக்சுவலி அவங்க. அவங்க பேர் வச்சிருக்கீங்க. ஸோ அதனால வேணா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ மீன் சிம்ரன் பேர் வச்சதுனால. ஓகேவா? ஓகே. இப்போ என்னன்னா ஒரு டங் ட்விஸ்டரோட சொல்றேன்.
Thank you.
அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. ஓகேவா? சும்மா ஈஸியாவே சொல்றேன். கோடாரி கலடல.
கோடாரி கலக்க. ஐயோ,
எக்ஸாக்ட்லி அதுதான். பட் ஆனா கரெக்டா சொல்லிருங்க.
எக்ஸாக்ட்லி அதான், பட் கரெக்டா சொல்லிடுங்க.
கோடாரி கலடல அதுதான்.
கோடாரி
கலடல.
கலட்டலையா? ஐயோ,
திருப்பி நான் ஒன் டைம் சொல்றேன், ஓகேவா? கோடாரி கலடல.
கோடாரி கலடல.
வாவ் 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 வாவ். கரெக்டா தப்பா சொல்லிட்டீங்க. சரி ஓகே, கரெக்டா சொல்லிட்டீங்க. இன்னும் சொல்றேன். இது யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை. எனக்கு தமிழே தெரியாதா? ஏன்டா இப்படி பண்ற அப்படின்றீங்களா?
பியூர் தமிழ் தெரியாது.
அதான் தெரியுது எனக்கு.
வேற ஏதோ சாய்ஸ் ப்ளீஸ்.
ஓகே, வரலையா?
Choose the correct answer மாதிரி கொஞ்சம்.
சரி ஓகே, நான் இன்னும் ஈஸியாவே கேட்குறேன்.
ம்.
உங்களை மாதிரி அழகா இருக்கணும்னா என்ன பண்ணும்? என்னங்க யோசிக்கிறீங்க?
உங்களை மாதிரி அழகா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஏதாச்சும் டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா பாக்குற பசங்களுக்கா இருக்கட்டும் இல்ல பொண்ணுங்களுக்கா இருக்கட்டும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
ஏதாச்சும் டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா பாக்குற பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
இது கேள்வி, நான் உண்மையா கேக்குறேன்.
நத்திங்.
எதுவுமே பண்ண வேணாமா?
God's gift, natural beauty.
Really?
Yeah.
God கிஃப்ட்ன்றாங்க. So நமக்கெல்லாம் அந்த காடு கொஞ்சம் பார்த்துருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அவர் பார்க்காதனால இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இன்னொன்னு கேட்குறேன். உங்களை இம்ப்ரெஸ் பண்ணா என்ன பண்ணும்?
லவ்விங்கா கேரிங்கா இருக்கணும்.
ரெண்டுமே.
சப்போர்ட்டிவ், லாயலா இருக்கும்.
ஓ, லாயலா இருக்கு.
போயிட்டே இருக்கும் சொல்லு லிஸ்ட் கொஞ்சம்.
அப்படி பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிருவீங்களா?
Maybe, may not be.
எனக்கு இன்னொரு கொஸ்டின் ஆக்சுவலா, ஆல்ரெடி இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா?
யார்கிட்ட
ஜென்டலா?
என்ன இம்ப்ரெஸ் பண்ற ஈஸி இல்லப்பா.
அப்படியா?
ஓகே, உங்க சார்பா நான் வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா அவங்க அம்மா ஆப்போசிட்ல இருக்காங்க, அதனால
மம்மியே விட்டு போயிட்டாங்களே.
இல்ல இல்ல அங்க நிக்கிறாங்க, கவலைப்படாதீங்க.
Oh my God.
So அப்ப இதெல்லாம் பண்ணா இம்ப்ரெஸ் ஆயிருவீங்க, அப்படிதானே?
காப்பாத்துங்க. Maybe, may not be.
Maybe. அது மாதிரி பஸ் ஓகே, அந்த மாதிரி பாத்துருக்கீங்களா எப்பயாச்சும்?
எனக்கு என்ன தோணுது?
ஏதாச்சும் ட்ரை பண்ணிருக்காங்களா பசங்க?
ம்.
ம் அப்ப என்ன சொன்னீங்க? நோ. தெரியும், இந்த மாதிரி இருக்க பொண்ணுங்களா எடுத்த உடனே நோன்னு சொல்லிருவீங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லையா?
மேபி.
மேபி. சரி, ஒரு வேளை நீங்க சப்போஸ் ஓகே பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பர்சன் எப்படி இருக்கணும்?
ம். சொன்னேனே, loving, caring, supportive, cute, romantic.
okay Okay தான். ஆ இல்லையா?
ம்.
ஓ, அந்த இதுல நம்ம இல்ல போல இருக்கு. சரி, ஓகே ஓகே.
இல்ல இல்ல அப்படி இல்ல. மேபி எனக்கு என்ன தெரியும்?
நான் என்னென்னமோ ட்ரை பண்றேன், இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னு பாக்குறேன். மேபி அவங்க இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன்றாங்கப்பா. நான் என்ன பண்றது? உங்க சார்பா நானும் சில பலலாம் ட்ரை பண்ணிட்டேன். மேபி இதை பார்த்துட்டு இருக்க நீங்க ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, அவங்க என்ன பண்ணா இம்ப்ரெஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
லாஸ்ட் டைமே கமெண்ட்ல வந்துச்சு நிறைய.
இல்ல, இந்த இந்த தடவை அப்படிலாம் வராது, கொஞ்சம் பாசிட்டிவாவே வரும். ட்ரை பண்ணலாம்.
இந்த மாதிரி தான் வந்துச்சு.
சரி, ஓகே. இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you, thank you so much.
Where is my payment?
Oh my God.